இன்னைக்கு சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொல்லைக்கு வந்தோம். கொல்லையில் கிளீனிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. மரமெல்லாம் வந்து நிழல் விடுது பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் கழிச்சு விட்டோம்னா தான் மற்ற மரமெல்லாம் நல்லா காய்ப்புக்கு வரும். அதனால அந்த அது நிழல் படுறதெல்லாம் கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொடுவா மீன் வறுவல், ஒரு மீன் குழம்பு. அதுக்கு வந்து நம்ம மாங்காய் பறிச்சுட்டு போயிடுவோம். மீன் குழம்புனாவே மாங்காய் வேணும். நான் இன்னைக்கு வந்து மீன் வறுத்து மீன் குழம்பு வச்சு ஒரு மோர் குழம்பு வைக்க போகிறேன். வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு. Welcome to cooking பசார். இன்றைய பீடு சமையலில் நம்ம வந்து கொஞ்சம் மாங்காய் பறிச்சுக்கிட்டு வந்துட்டோம். மீன் குழம்பு சொல்லியிருக்கேன், வெண்டைக்காய் மோர் குழம்பு, ஃபிஷ் வறுவல் மட்டும் இன்னைக்கு பண்ணுவோன்னு இருக்கேன். இப்போ நேரம் வந்து 12:46க்கு இப்போ நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் சாமான்லாம் முன்னாடியே நான் எப்போதும் போல தான் கொஞ்சோண்டு ஒரு ஒரு அதிகபட்சம் 10 நிமிஷம் தான். டக்குன்னு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் மூடி திருவியாச்சு, 2 வெண்டைக்காய் நறுக்கி வச்சாச்சு. சமையல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். மோர் குழம்பு நம்ம மீன் குழம்பு சமைக்கும் போது அதிகமாக மோர் சேர்த்துக்க மாட்டோம். ஆனாலும் இன்னைக்கு வந்து நான் வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கிறேன். எனக்கு தினம் மீன் குழம்பு கறி குழம்பு எங்கள் வீட்டில் நான்வெஜ் இல்லாமல் ஒரு ஐட்டம் இருக்காது, வெஜிடேரியனே இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எனக்கு சாப்பிட்றது தினம் மீன் குழம்பு சமைக்கிறதுனால சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. அதுக்காக வெண்டைக்காய் குழம்பு. அப்படியே சமையல் பண்ணிக்கிட்டு கொஞ்சோண்டு மாவும் அரைச்சிடலாம். கிரைண்டர்ல போட்டோம்னா சமையலும் ஆயிடும், மாவும் அரைச்சிடலாம். சமைக்கும் போதே மாவு போட்டோம்னா நமக்கு நேரமும் சேவ் ஆயிடும். கருப்பு கவுனி அரிசி நான் ஊற போட்டிருக்கிறது 1 டம்ளர் கருப்பு கவுனி, 2 டம்ளர் கேழ்வரகு, 1 டம்ளர் கம்பு குதிரைவாளி, 1 டம்ளர் ரைஸ் எல்லாம் ஊற போட்டுட்டேன். நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும் சாப்பாடு. எங்கள் வீட்டில் யாருமே வெள்ளை மாவு இட்லி வைக்காதேன்னு இடுவாங்க. இதை அரைச்சி வச்சுட்டேன்னா இதில் ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டுக்குவாங்க. அதனால நம்ம அப்படியே கிரைண்டரையும் ஆன் பண்ணி விட்டுருவோம்.
முதல்ல மோர் குழம்பு வச்சுக்குவோம். ஒரு அரை லிட்ரு தயிர் வாங்கி லைட்டாக சிலிப்பிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு கொஞ்சம் சிலிப்பிக்கணும். இதில் ஒரு 3 இஞ்சி துண்டு, 4 பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு கருவேப்பில்லை, ஒரு ஸ்பூனு தேங்காய் பூ, மிளகு ஒரு ஸ்பூனு தனியாக இருக்கும், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு நாலே நாலு துவரம் பருப்பு. கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா வெண்டைக்காயிலலாம் நிறையா உப்பு இழுத்துரும், சாப்பிடும் போது போட்டுக்கலாம். அது கூட அரைச்ச பேஸ்ட்டை மஞ்சள் பொடி அப்படியே லைட்டாக நுர கட்டி வரட்டும். ஒரு கால் ஸ்பூனு நல்லெண்ணெய். முழு வெண்டைக்காயை அலசி, ஏன்னா அரிஞ்சதுக்கு பிறகு அலசினோம்னா குழ குழன்னு போயிடும். முழு வெண்டைக்காயை அலசிட்டு இந்த மாதிரி அரிஞ்சாந்து வச்சிருக்கேன். இதை நல்லா வதக்கிடுவோம். அப்படியே மூடி வச்சிருவோம். அரிசியை போட்டு அப்படியே நம்ம திறந்து வச்சு பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வேகணும். இதுல குழம்புக்கு நம்ம அரிசி களைஞ்சிட்டு மொத களை எடுத்துட்டு மறுகளை தண்ணியில் மீன் குழம்பு கரைச்சிக்குவோம். நான் ஒரு நல்ல பெரிய நாரத்தங்காய் சைஸில் புளி போட்டிருக்கேன். இப்படியே கரைச்சி எடுத்துக்குவோம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு லைட்டாக நுர விட்டு வருது பாருங்க. ரொம்ப மோர் கொதிக்கக்கூடாது. இதில் நம்ம அள்ளி போட்டுடலாம். ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன் மோர் குழம்பு தாளிக்க. கடுகு, ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய், காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெண்டைக்காய் போட்டு லைட்டாக கொதிச்சு வந்துட்டு அதில் மேலால் ஒரு 2 ஸ்பூன் கரண்டி தயிர். நீங்கள் தேங்காய் கொஞ்சம் துவரம் பருப்பெல்லாம் நல்லா பட்டு போல் அரைச்சிக்கணும். அப்போ தான் அது ஜீரகம்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த மீன் குழம்புக்கு நம்ம அரைச்சி போட்டு வைக்க போகிறோம். ஒரு 4 பச்சை மிளகாய், இது கூடயே 2 தக்காளி, ஒரு ஸ்பூனு தேங்காய். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக வெங்காயம், சின்ன வெங்காயம் 4 வெங்காயம் அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். அப்படியே அதை குழம்புல கரைச்சிருவோம். தேங்காய் வந்து ரொம்ப போட்டுக்கக்கூடாது. தக்காளி கொஞ்சம் அதிகமாக, பச்சை மிளகாய் 4, தட்டி வச்ச வெங்காயம் ஒரு 100 குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் எங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக குழம்பு வேணும், அதனால் ஒரு 3 ஸ்பூனு போட்டுருக்கோம். உப்பு ஒரு 1.5 ஸ்பூனு போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்ப நம்ம கொதிக்க விட்டுருவோம். அது ஒரு 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். குழம்பு தாளிக்க ஒரு ஸ்பூனு வடகம், கறி வடகம், 2 கொத்து கருவேப்பிலை.
மீன் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். மீன் வறுவலுக்கு லைட்டாக நுணுக்குனதில் 1.5 ஸ்பூனு பெருஞ்சீரகம், பெப்பர் பொடி 2 ஸ்பூனு. கொடுவா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மீன் கொஞ்சம் விலை கூட, 2 கிலோவில் வாங்கினேன். 1 கிலோ வறுவலுக்கு, 1 கிலோ குழம்புக்கு. மஞ்சப்பொடி 1 ஸ்பூனு, தேங்காய் பூ, புளி பேஸ்ட்டில் ஒரு 2.5 ஸ்பூனு, வாசனைக்கு கருவேப்பில்லை, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். நம்ம சமையல் பண்ணுற தூளில் ஒரு அரை ஸ்பூனு சேர்ந்தாப்புல நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. 1 ஸ்பூனு உப்பு. நல்லா பெசரியும். காட்டானுக்கு ஒரு 3 பீஸு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு தேங்காய் பால். அவனுக்கு வந்து உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. கருவேப்பில்லை கொஞ்சம், அப்போ தான் முடி கொட்டாமல் இருக்கும். மீனெல்லாம் அப்படியே பெசரியாச்சு. இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுக்க போகிறேன். தலையே அரை கிலோ இருக்கும் போல இருக்குது. ஒரு 4, ரொம்ப குழம்பு மீன் ஆகாது. ஒரு 5-6 பீஸும் தலையும் போட்டு குழம்பு வைக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து சூப்பராக வாசனையாக இருக்குது. அப்படியே ஒரு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பராக சிம்மில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் வந்து கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். மாங்காய் போட்டு நல்லாவே கொஞ்சம் நீல மாங்காய் ஒரு 2 நிமிஷம் நல்லா சிம்மில் கிடக்கட்டும். மோர் குழம்புக்கு 2 அப்பளம் தொட்டுக்க பொரிச்சிருவோம். மாங்காயெல்லாம் போட்டு சூப்பராக வெந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக இருக்குது. அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொண்டே வச்சுருவோம். நம்மளோட பீடு சமையலில் 12:56க்கு வச்சோம். இப்போ கரெக்டாக மணி 12:56க்கு சமையல் ஆரம்பித்தோம். இப்போ 1:59க்கு முடிச்சாச்சு. இதுவே தான் இதை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட கொடுவா மீன் குழம்பு, ரைஸு, அப்பளம், மேங்கோ, ஃபிஷ் வறுவல், மோர் குழம்பு.